அனைவருக்கும் வணக்கம். நம் வாழ்க்கையில கோடீஸ்வர யோகத்தையும் குபேர சம்பத்தையும் பெற தை மாதத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி தாயாருக்கு இந்த ஒரு விளக்கை மட்டும் ஏற்றுங்கள். அப்படி ஏற்றி நாம் வழிபடுவதனால நம் வீட்டில் இருக்கும் தரித்திரம், கண் திருஷ்டி, எதிர்மறை சக்திகள் அனைத்துமே விலகி பணம் பல வகையிலும் நமக்கு வந்து சேரும். அந்த வழிபாடுகள் என்ன அப்படின்றது இந்த பதிவுல விரிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்திர லோகத்தில செல்வ வளம் எந்த அளவுக்கு உயர்ந்த நிலையில் இருக்கிறதோ அதே அளவு நம்முடைய வீட்டிலும் செல்வ வளம் பெருக வேண்டும்ன்றது அனைவருடைய ஆசை. நம்ம ஆசைப்பட்டா மட்டும் போதாதுங்க, அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கு என்ன வழியோ அதை நம்ம செய்யணும். என்ன செய்யலாம் அப்படின்ற பாத்தீங்கன்னா, பணத்துக்கு அதிபதியா இருக்கின்ற மகாலட்சுமி தாயை நம்ம வணங்கணுங்க. அதுவும் இந்த தை மாதத்தில நம்ம வணங்கி வழிபாடு செய்தனா நமக்கு பல வகையில நம்மளுக்கு பணம் வந்து சேரும். மகாலட்சுமி தாயை வழிபடணும்னா வெள்ளிக்கிழமை தான் வழிபடணும் அப்படின்றது கிடையாதுங்க. மகாலட்சுமி வழிபட தை மாதம் முழுவதுமே ரொம்ப சிறப்பான நாள் தாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திதியும் பல சிறப்புகள் வாய்ந்தது. அதனால வெள்ளிக்கிழமை தான் நம்ம வழிபடணும் அப்படின்றது கிடையாது. மகாலட்சுமி தாயாருக்கு இந்த தை மாதம் முழுவதுமே நாம் வழிபட்டா நம் கோடீஸ்வர யோகத்தையே பெற முடியுங்க. குறிப்பா சொல்லணும்னா 12 வருடத்துல இல்லாத கிரக சூழல் இந்த ஆண்டு நமக்கு அமைந்திருக்கிறதுங்க. அதனாலதான் இந்த தை மாதம் முழுவதுமே நம்ம மகாலட்சுமி வழிபாடு செய்தால் நம்மளுக்கு பலவித பலன்கள் வந்து சேரும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, மகாலட்சுமி தாய் என்றாலே நம்ம வெள்ளிக்கிழமை தான் வழிபாடு செய்யணும் அப்படின்றது சில பேருடைய கூற்றா இருக்குங்க. அதுவும் ஒரு சரியானதுதாங்க. இருந்தாலும் இந்த தை மாதம் மகாலட்சுமியை நாம் பின்பற்றி வீட்டில் முறையான முறையில் பூஜை செய்து வழிபாடு செய்தால் நம் வாழ்க்கையில் இருக்கின்ற துன்பங்கள் படிப்படியா குறையும். இப்போ வெள்ளிக்கிழமை மட்டும் பூஜை செஞ்சுட்டு விட்டுறக்கூடாதுங்க. இந்த தை மாதம் முழுவதும் திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை அனைத்து நாட்களிலும் இந்த தீபத்தை ஏற்றி நாம் வழிபாடு செய்தால் நம் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாமே படிப்படியா குறைஞ்சிடும். இதோடு என்ன இருக்குங்க, நம் வாழ்க்கையில துயரம் நீங்கிட்டா அடுத்து இன்பம் தான். இப்ப பூஜை செய்யணும்னா பிரம்மாண்டமா வழிபாடு செய்யணும்ன்றது கிடையாதுங்க. எளிமையான முறையில கூட மகாலட்சுமி தாயை நம்ம வழிபடலாம். எல்லாரும் தினமும் செய்யற வேலை தாங்க. அந்த வேலையை செய்தா மட்டும் நம்ம போதும், மகாலட்சுமி தாய் வழிபட்ட பலன் கிடைக்குங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, மகாலட்சுமி தாய்க்கு ஒரு பூஜை செய்யணும்னா வாழை மரம் கட்டணும், தோரணம் கட்டணும், இது செய்யணும், கலசம் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஐயோ இவ்வளவு செலவு இருக்கு, அவ்வளவு செலவு இருக்குன்னு சொல்லி அந்த பூஜையை செய்யாமே போயிடுவாங்க. அந்த செலவே உங்களுக்கு தேவையில்லைங்க. நீங்க நார்மலா காலையில தூங்கி எழுந்தோன்னு என்ன பண்ணுவீங்க? வெளியில தண்ணி தெளிச்சு கோலம் போடுவீங்க. கோலம் போட்டு வீடெல்லாம் தொடச்சி பூஜை பண்ணுவீங்க. இதை செய்தாலே போதுங்க, மகாலட்சுமியுடைய அம்சம் நம்மளுக்கு எப்போதும் நிறைந்திருக்கும்.
இப்போ அம்மாவுக்கு தினமும் எழுந்து பூஜை செய்யணும்னு சொன்னீங்க, அது எந்த நேரத்துல செய்யணும்ன்றது சொல்லல அப்படின்றது பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து செய்யணுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் எழும். அப்படி கிடையாதுங்க. காலையில 6 மணிக்கு எழுந்து கூட நீங்க தண்ணி தெளிச்சு கோலம் போட்டு குளிச்சுட்டு கூட எளிமையான முறையில கூட பூஜை செஞ்சுக்கலாங்க. நீங்க காலையில எழுந்து தண்ணி தெளிக்கும் போது மகாலட்சுமியே வருக, வரலட்சுமியே வருகன்னு சொல்லி இந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்க தண்ணி தெளுங்க. அதுக்கப்புறம் இந்த தை மாதம் மட்டும் அரிசி மாவு கொண்டு கோலமிடுங்க. இந்த சின்ன சின்ன விஷயங்கள் செய்தாவே மகாலட்சுமியுடைய அருள் நமக்கு கிடைக்குங்க. பிரசாதம் எதனா செய்யணுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா எதுவுமே தேவையில்லைங்க. வெண்மை நிறத்துல கல்கண்டு மட்டும் வச்சு அம்மா போட்டோக்கு நல்லா சந்தன குங்குமம் இட்டு பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சு எளிமையான முறையில கூட நீங்க தீப தூப ஆராதனை காட்டி ஓ மகாலட்சுமியை போற்றி இந்த மந்திரத்தை கூட சொல்லி நீங்க எளிமையா தினமும் நீங்க பூஜை செய்யலாங்க. அப்படி தினமும் நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும். இப்ப தை மாசத்துல தொடர்ந்து இந்த 30 நாட்கள் நீங்க இந்த பூஜையை செய்றீங்கன்னா அடுத்து வர மாசி பங்குனி சித்திரத்துக்குள்ள இந்த 4 மாசத்துக்குள்ள உங்க செல்வ நிலை உயர்வதை நீங்களே கண்கூடா பார்ப்பீங்க. அவ்வளவு ஒரு அதிர்ஷ்டம் நடக்கும். உங்களுக்கு பண கஷ்டம் அனைத்தும் தீருங்க. இப்படி நீங்க செய்து வந்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரூபத்துல பணம் உங்க கைக்கு வந்து கொண்டே இருக்குங்க. வாரத்துல 7 நாளும் எங்களால பூஜை செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, வாரந்தோறும் வருகின்ற வியாழ வெள்ளிக்கிழமை மட்டும் இந்த 2 நாள் மட்டும் நீங்க பூஜை செய்தா கூட போதுங்க. அந்த பண கஷ்டம் அனைத்தும் உங்களுக்கு தீர்ந்துடும். மகாலட்சுமியுடைய அருளாசி உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். 12 வருடத்திற்கு பிறகு வந்திருக்கு இந்த அபூர்வ தை மாதத்தை தயவு செஞ்சு யாரும் நழுவு விடாதீங்க. அதனால தவறாம இந்த வழிபாடை செய்து மகாலட்சுமியுடைய அருளையே பெறுங்க. உங்க வாழ்க்கையில இத்தனை நாள் நீங்க பட்ட துன்பங்களுக்கு ஒரு சில நாட்களில் தீர்வு கிடைக்க போகிறதுனா இந்த வழிபாடு நீங்க செய்யாம போறீங்க, கண்டிப்பா செய்வீங்க. வாங்க அந்த வழிபாடு என்ன அப்படின்றது சென்று பார்ப்போம். இந்த வழிபாடு தாங்க. என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, தரையை நல்லா சுத்தம் செய்து தாமரை கோலம் போட்டுடுங்க. போட்டுட்டு ஒரு மனை அமர்த்தி அம்மா மகாலட்சுமி போட்டோ இருந்தா வைங்க, அப்படி இல்லைன்னா குபேரர் மகாலட்சுமி இணைந்து இருக்கிற போட்டோ இருந்தாலும் வைங்க. உங்க வீட்டுல எது இருக்கோ கட்டாயம் அந்த போட்டோ வைத்து சுத்தம் செஞ்சு சந்தன குங்குமம் வைங்க. வச்சிட்ட பிறகு அம்மாவுக்கு மல்லிகைப்பூ அப்படி இல்லைன்னா சிவப்பு பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சுக்குங்க. அம்மாவுக்கு நெய்வேத்தியமா கல்கண்டு வைங்க. அப்படி இல்லைன்னா சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் என்ன செய்ய முடியும்னா அது கூட நீங்க பால் பாயாசம் சக்கரை பொங்கல் செய்து கூட நீங்க அம்மா வைத்து வழிபடலாம். இப்ப தினமும் இந்த பூஜை செய்யறதுனால தினமும் சக்கரை பொங்கல் அந்த மாதிரி செய்ய முடியாதுங்க. வெள்ளிக்கிழமை மட்டும் நீங்க சக்கரை பொங்கல் இல்ல பால் பாயாசம் செய்து வைத்து வழிபடலாம். தினமும் பூஜை செய்யறதுனால நீங்க கல்கண்டு மட்டும் வச்சு வழிபாடு செய்யுங்க. அம்மாவுக்கு மகாலட்சுமி அம்சம் கொண்ட கல்லுப்பை நீங்க இந்த வெள்ளிக்கிழமையிலும் இந்த தை மாதம் முழுவதும் கூட நீங்க வாங்கி வைத்து வழிபாடு செய்யலாங்க. அதுக்கப்புறம் சில்லற காசுகளை அம்மா கிண்ணத்துல போட்டு வச்சிடுங்க. அப்புறம் நம்மளுக்கு நவ தானியத்துக்கும் அன்னத்துக்கும் எந்த தட்டுப்பாடு வராமல் இருக்க நீங்க துவரம்பருப்பு அம்மா கையில வைங்க. வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சிடுங்க.
இப்போ இவ்வளோ சிறப்பு வாய்ந்த விளக்கை எப்படி ஏற்றலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சுத்தமான வெற்றிலையை எடுத்துக்கோங்க. இந்த வெற்றிலையில கொஞ்சோண்டு பச்சரிசி வைத்து ஒரு அகல்ல நெய் ஊற்றி தீபம் ஏற்றிட்டு வாங்க. இந்த வழிபாடு தாங்க. இதை செய்தாலே உங்களுக்கு வீட்டுல இருக்கிற அந்த தரித்திரம் எல்லாம் நீங்கிடும். வாங்க அந்த தீபத்தை நம்ம ஏற்றலாம். இப்போ வெற்றிலை வைத்து அதுல ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி வச்சிடுங்க. வச்சுட்டு ஒரு சுத்தமான புது அகல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இப்போ இதுல நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. இப்போ நெய் ஊற்றிட்டோம். நெய் தீபம் போடுறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ தினமும் ஏற்ற முடியலன்னா வெள்ளிக்கிழமை மட்டும் நெய் தீபம் போடுங்க. மித்த நாள் நல்லெண்ணெய் ஊற்றி நீங்க தீபம் ஏத்துங்க. இந்த தீபத்தை தினமும் ஏற்றி மகாலட்சுமியை போற்றி அஷ்டலட்சுமியை போற்றின்னு சொல்லி இந்த மந்திரத்தை ஒரு 21 முறை இல்லை 108 முறை சொல்லுங்க. மனதார சொல்லி என் கஷ்டங்கள் அனைத்தும் தீரணும், எங்களுக்கு செல்வ செழிப்பு உண்டாகணும், தரித்திரம் நீங்கி நேர்மறை ஆற்றல் உருவாகி எங்களுக்கு தினமும் செல்வ வளம் பெருகணும்னு சொல்லி மனதார வேண்டி பிரார்த்தனை செஞ்சுக்குங்க. இந்த வழிபாடு பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.